அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அந்த காலத்துல வந்து காட்டுக்குள்ள இருந்ததுனால அவர் காட்டு முனியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது.
ம்.
பதினோரு ரூபாய் நம்ம மஞ்சள் துணியில முடிஞ்சு கட்டிட்டு போனோம்.
ஓகே.
அது சக்சஸ் ஆகி அவங்களே திருப்பி வந்து கேட்கும்போது நான் பிலீவ் பண்ண ஆரம்பிச்சேன். ஓகே, இவர்கிட்ட என்னமோ இருக்கு அப்படி.
ம்.
பதினோரு ரூபாய் நீங்க வீட்டில இருந்தே நீங்க வந்து மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சாலும் சரி, அவர் கண்டிப்பா உங்களோட பிரார்த்தனை எதுவா இருந்தாலும் நிறைவேற்றி கொடுப்பாரு.
ம்.
சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்ல இருந்தெல்லாம் கூட ஆள் வந்திருக்காங்க.
ஓகே.
எங்க சேலத்துல முனியப்பன்கள் ராஜ்யம் தான். நீங்க எப்பேற்பட்ட வேண்டுதலா இருந்தாலும் சரி, தீராத நோயா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஸோ அப்படிப்பட்ட பல நிகழ்வுகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு.
ம். இதுக்கான நேரம், காலம் ஏதாவது இருக்கா?
நீங்க எப்போ நீங்க முடிஞ்சு வச்சாலும் உங்களோட குலதெய்வத்தையும் சரி அவரையும் நினைச்சு என்னோட வேண்டுதல் நீங்க நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பதினோரு ரூபா மஞ்சள் துணியில முடிஞ்சு பூஜை அறையில வச்சுட்டாலே போதும்.
ம்.
நோய் இருக்கு அப்படின்னா அந்த கோவில்ல வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட்டு பிரார்த்தனைன்னு ஒரு பிரார்த்தனை பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ இந்த கனி வந்து அவங்க மூலியமா வீட்டுக்கு போய் சேரும்போது எல்லாரோட பிரார்த்தனையும் வந்து அதை வந்து சரி பண்ணி கொடுக்கறதா ஒரு ஐதீகம் இருக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசன்ன ஜோதிடர் சுதா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க மேம்?
வணக்கம், நல்லா.
நான் ஆன்மீக ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஸோ ஆன்மீகம் ரீதியாக நம்மளுடைய நேர்களுக்கும் சரி உங்களுடைய நேர்களுக்கும் சரி நிறைய தொடர்ந்து தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமா
அதுலேயும் இல்லாமல் நீங்கள் பிரசன்ன ஜோதிடராக இருக்கும்போது அதுக்கான டைமே உங்களுக்கு ரொம்ப பிஸியாக இருப்பீங்க.
ஆமா.
நிறைய கோவில்கள் பற்றி, நிறைய கோவில்களுடைய வரலாறுகள் பற்றி, பரிகாரங்கள் பற்றி இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் அதை பார்க்கும்போது வந்து எங்களுக்கே பிரமிப்பாக இருக்கு. இவங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதா, அந்த கோவிலை பற்றின விஷயங்கள்லாம் எப்படி இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, அந்தந்த கோவில்களுடைய சில வரலாறுகள், பரிகார ஸ்தலங்கள், மக்களுக்கு ரொம்ப உபயோகமான விஷயங்கள் எப்படி மேம் அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க?
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு எந்த கோவில் போய் எதுக்காக கும்பிட்றோன்னே தெரியாம கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அதை நான் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இந்த கோவிலில் என்ன சிறப்பு, இந்த கோவிலில் இந்த இருக்கிற கடவுளை எதுக்காக வழிபடுறாங்க அப்படின்றத பற்றி சர்ச் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் ஒவ்வொரு கோவிலோட தகவலும் அந்த வரலாறும் கேட்கும்போது பிரமிப்பாக இருந்தது.
ம்.
ஸோ இதுக்காக தான் இந்த வடிவம் இப்படி அமைச்சிருக்காங்களா, ஒவ்வொரு கோவிலில் கருவறையோட தெய்வங்கள் உருவங்கள் வேற வேற மாதிரி இருக்கும், கையில் இருக்க ஆயுதங்கள்லாம் வேற வேற மாதிரி இருக்கும், காலுக்கடியில் போட்டிருக்க அந்த சாமி அந்த அரக்கன்கள் வேற வேற விதத்துல இருப்பாங்க.
ஓகே. ஆமாம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணும்போது தான் ஸோ ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது நம்ம வேண்டுதல் வைக்கும்போது.
ஸோ எனக்கு ஆர்வமாக இருந்ததுனால சரி நமக்கு ஒவ்வொரு விஷயமா தெரியும் போது மக்களுக்கும் அதை எடுத்து சொல்லலாமே அப்படின்னு தான் நம்மளோட பயணம் தொடர்ந்துட்டு இருக்கு.
Okay ma'am. அதுலேயும் குறிப்பாக உங்களோட பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெம்பிள் வீடியோ போடுறீங்க, நிறைய பரிகாரங்கள் போடுறீங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த காட்டு முனியப்பன் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக நிறைய வீடியோக்களை அவரை பற்றி சொல்லியிருக்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ அப்படி என்ன சிறப்பு இருக்குது அவர்கிட்ட?
அதாவது கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருஷம் பழமையான கோவில் அவர். காட் அந்த அந்த காலத்தில் வந்து காட்டுக்குள்ளே இருந்ததுனால அவர் காட்டு முனியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது.
ம்.
அவர்கிட்ட என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு ரூபா நம்ம மஞ்சள் துணியில் முடிஞ்சு கட்டிட்டு போனோம், என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி, உங்களுக்கு வந்து திருமணம் ஆகலை, இல்லை குழந்தை பேர் கிடைக்கல, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு இல்லையா, ஒரு முப்பத்தி நாலு வருஷம் பரம்பரை பரம்பரையாக இந்த பூர்வீக சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து வேண்டுதல் வச்சாங்க.
ஓகே. ம். ம். ஓகே. ம்.
வேண்டுதல் வச்சவங்க முப்பத்தி நாலு வருஷமா தீர்க்க முடியாத பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சு ஒரு இருபத்தி ஏழு நாள்லேயே வந்து நமக்கு வந்து பேட்டியும் கொடுத்து நிறைவேறிடுச்சு அப்படின்னு சாமிக்கு வந்து ஒரு பூஜையும் அர்ச்சனையும் பண்ணிட்டு போனாங்க.
ஓகே.
ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ம்.
பட் நான் ஒரு வீடியோ போட்டு அது சக்ஸஸ் ஆகி அவங்களே திருப்பி வந்து கேட்கும்போது நான் பிலீவ் பண்ண ஆரம்பித்தேன், ஓகே இவர்கிட்ட என்னமோ இருக்குது அப்படின்னு.
ம்.
ஸோ தொடர்ந்து ஒவ்வொரு விஷயமும் நிறைய பேர் வேண்டுதல் நிறைவேறினவங்கெல்லாம் வந்து நமக்கு பேட்டி கொடுப்பாங்க. ஸோ என்னோடய பேஜில் நான் அதை போட்டுக்கிட்டே இருப்பேன்.
ஓகே.
ஸோ அப்படி ஒரு பவர் அவருக்கு. அவருக்கு நம்ம வந்து இதை செய்கிறோம் அதை செய்கிறோம்லாம் பதினோரு ரூபா நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சாலும் சரி, அவர் கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுப்பாரு.
ம்.
நிறைய பேருக்கு வீட்டு வீட்டில் வந்து பே சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்ல இருந்தெல்லாம் கூட ஆள் வந்திருக்காங்க.
ஓகே.
வீட்டில் இருந்தே நான் முடிஞ்சு வச்சேன் எனக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லி சாமி வந்து பார்த்துருக்காங்க.
ம்.
ஸோ அது அது வந்து என்னோடய பேஜ்லேயே நான் போட்டிருப்பேன், இவங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்ட்டு.
ஆமா. ம்.
ஸோ நம்ம கோயிலுக்கு போகாமலேயே வீட்டிலேருந்தே நம்மளோட வேண்டுதல் நிறைவேறுதுன்னா அப்போ அவர் எவ்வளோ ஒரு பவரான ஒரு சக்தி வாய்ந்த கடவுளாக இருப்பார். ஸோ அதனால தான் என்னோடய பேஜில் நான் அடிக்கடி அவரை போட்டுகிட்டே இருப்பேன்.
கண்டிப்பாக, கண்டிப்பா.
ஸோ இப்போ நிறைய பேஜ்லேயும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவரோட புகழ் வந்து அந்த அளவுக்கு இருக்குது. அவர் வேண்டுதல், நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி. இப்போ ரீசெண்ட்லி வாராகி சேனலுக்கு கூட நம்ம சாந்தி வில்லியம்ஸ் அம்மா வந்து ஒருத்தருக்கு ரெஃபர் பண்ணி அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களே வீடியோ போட்டிருந்தாங்க, பேட்டி கொடுத்துருந்தாங்க, காட்டு முனியப்பன் சேலத்தில் அப்படின்னு.
ம். ம். ஆமா. ம்.
எங்கள் சேலத்தில் முனியப்பன்கள் ராஜ்யம் தான். ஸோ இப்போ பேர் சொல்லும்படி இருக்காங்க அப்படின்னா நம்ம காட்டு முனியப்பன் தான். நீங்கள் எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, தீராத நோயாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே ஒருத்தர் வந்து ரெண்டு வருஷமாக கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கு.
ம்.
ஸோ இப்போ வீட்டில் இருந்தபடியே முடிஞ்சு வச்சு கரெக்டாக வந்து ஒன்றரை மாதத்துலேயே நிறைவேறி ஒரு பொண்டாட்டியோட வந்து சந்தோஷமாக நமக்கு பேட்டி கொடுத்துருந்தாங்க.
ம். ஓகே.
ஸோ அப்படிப்பட்ட பல நிகழ்வுகள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அதனால் எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வந்து நம்ம சேனல்ல பேட்டியும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே. ஸோ இந்த பதினோரு ரூபா மஞ்சள் துணியில வந்து முடிஞ்சு வைக்கணும் சாமி, உங்களுடைய எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் காட்டு முனியப்பன் தீர்த்து வைப்பாரு அப்படின்னா இதுக்கான நேரம் காலம் ஏதாவது இருக்கா? இல்லை எந்த நேரம் வேணாலும் நீங்க காட்டு முனியப்பனை நினைச்சு இந்த விஷயம் பண்ணாலே போதும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
நேரம் காலம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே ஏறு பொழுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மார்னிங் டைம்.
ம்.
எப்போ என்ன கிழமையில வேணால் நீங்கள் முடிஞ்சு வைக்கலாம். நீங்கள் எப்போ நீங்கள் முடிஞ்சு வச்சாலும் உங்களோட குலதெய்வத்தையும் சரி அவரையும் நினச்சி என்னோட வேண்டுதல் நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம பதினோரு ரூபா மஞ்சள் துணியில் முடிஞ்சு பூஜை அறையில் வச்சுட்டாலே போதும்.
ம்.
உங்களோட வேண்டுதல் நிறைவேறதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் காணிக்கையாக அவருக்கு கட்டிட்டு போகிறது தான் வந்து அந்த கோவிலோட சிறப்பு.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய அங்கே வந்து அந்த வேலே நம்பியிருக்கோம், ஈட்டியே நம்பிக்கை நம்பி போயிருக்கோம்.
ம்.
அந்த அளவுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட்லி பார்த்தீங்கன்னா அப்பையிலேருந்தே வந்து தொட்டில் கட்டுற வழக்கம் இருக்குது அங்கே குழந்தை இல்லாதவங்களுக்கு.
ஆமா. ஆ.
ஸோ மூணு அமாவாசைக்கு தொடர்ந்து வந்து தொட்டில் கட்டி அவருக்கு வந்து ரெண்டே கனி தான். நம்ம மற்ற கோவிலில் இருக்கிற மாதிரி எந்த ஒரு கட்டணமோ இதுவோ எதுவுமே பண்ணுறது கிடையாது.
ம்.
அந்த சாமிக்கிட்ட வச்சு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ரெண்டு பழம் வந்து அந்த ஜூஸ் வந்து குடிக்க சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதை குடித்தோம் அப்படின்னாலே அந்த குழந்தை வந்து நீங்கள் வந்து ரொம்ப வருஷக்கணக்காக குழந்தை இல்லைனாலும் சரி அவர்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சு மூணு பௌர்ணமி இல்லை மூணு அமாவாசை கணக்கு கண்டிப்பாக குழந்தை வந்து உண்டாயிடும்.
ஓகே. ஓகே. ஸோ நீங்கள் நிறைய கோவில்கள் விசிட் பண்ணியிருக்கிறீங்க, நிறைய பரிகாரங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு இடத்துல ரொம்ப விசித்திரமான கோவிலாகவும் இருக்கு, இது விசித்திரமான பரிகாரமாகவும் இருக்கு அப்படின்னு நீங்க கேள்விப்பட்ட விஷயம் ஏதாவது இருக்கா?
விசித்திரமான பரிகாரங்கள்னு பார்த்தீங்கன்னா நான் போன கோவிலில் வேண்டுதல் நிறைவேறின கோவில் பார்த்துருக்கேன்.
ஓகே.
மேச்சேரி பத்திரகாளியம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா என்னன்னா இவர் நம்ம ஜோதிடர் செல்வி சொல்லியிருப்பாரு செல்வி சொல்லியிருப்பாரு என்னன்னா, நீங்கள் வந்து ராஜகனி அந்த எலுமிச்சை கனியை வந்து நீங்கள் வந்து அதை மாலையாக கோத்து போடக்கூடாது.
ம். ஓகே. ஆ.
ஸோ இது நடந்தது நான் சொல்கிறேன்.
ம்.
அவர் உங்களால் முடிஞ்சதோ ஐம்பத்தி நாலோ இல்லை நூற்றி எட்டோ நீங்கள் வந்து அந்த கனியை வந்து நீங்கள் வந்து கோக்காமல் அப்படியே கொண்டு போய் நீங்கள் கொடுங்க சாமிக்கிட்ட.
ம்.
உங்களோட பிரார்த்தனை என்னவோ நீங்கள் சாமிகிட்ட கொடுங்க.
ஓகே.
கொடுத்துட்டு அந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்க வேணாம், நீங்கள் வர்ற பக்தர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
சரி ஓகே அப்படின்ட்டு நம்மளும் அதை நம்ம தான் ஏதோ ஒன்று செஞ்சு பார்த்து தானே மற்றவங்களுக்கு சொல்லுவோம்னு சொல்லிட்டு நான் ஒரு வேண்டுதல் வச்சுட்டு கொண்டு போய் நூற்றி எட்டு கனியை சாமிக்கிட்ட கொடுத்துட்டு எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்தேன்.
ஆமா. ம்.
அது எப்படின்னா அந்த நூற்றி எட்டு கனியும் ஒவ்வொரு வீட்டுக்கும் வேற வேற வீட்டுக்கு போகும். அது வந்து கூட்டு பிரார்த்தனையாக மாறும்.
ஓகே. ஆ.
அவங்க எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, பூஜை அறையில வச்சு வணங்குவாங்க.
ஆமா. ஆ.
ஸோ அதுதான் கூட்டு பிரார்த்தனை. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு அப்படி ஒரு சிறப்பு.
ஓகே.
நமக்கு வந்து நோய் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலில் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட்டு பிரார்த்தனைன்னு ஒரு பிரார்த்தனை பண்ணுவாங்க.
ம். ம்.
எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுறது. ஸோ இந்த கனி வந்து அவங்க மூலியமாக வீட்டுக்கு போய் சேரும்போது எல்லாரோட பிரார்த்தனையும் வந்து அதை வந்து சரி பண்ணி கொடுக்குறதா ஒரு ஐதீகம் இருக்குது.
ஓகே.
ஸோ நான் பார்த்து வேண்டியது அந்த மேச்சேரி பத்திரகாளியம்மன் இந்த கூட்டு பிரார்த்தனை.
ஓகே. இப்போ நிறைய கோவில்கள் வந்து பரிகார ஸ்தலங்களா மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ அந்த காலத்துல இருந்து நம்ம தெரிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போகணும்னா ஒரு ஃபேமிலியா போவோம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன், நம்ம கோவிலை போய் பார்த்துட்டு வருவோம், சாமி கிட்ட ஒரு மன நிறைவு கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஒரு விஷயம். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனைனாலும் இல்லை நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டங்களை தீரணும்னாலும் போய் இந்த பரிகாரம் செய்யுங்க, இந்த கோவிலுக்கு போங்க, பரிகாரம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு திருப்தி கிடைக்கும். பரிகார ஸ்தலங்களாக மாறிட்டு இருக்கிறோம் கோவில். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பரிகார ஸ்தலம், அதாவது பரிகாரம் என்பது ஒரு வடிகாலை தவிர முற்றிலுமே அந்த விஷயத்த சரி பண்ணி கொடுக்க போகிறது கிடையாது.
ம்.
ஏன்னா இப்போ எனக்கு ரொம்ப வந்து ஒரு விஷயம் வந்து நடக்குது, அடிக்கடி விபத்து நடக்குது, அடிக்கடி தொழிலில் நஷ்டம் நடக்குது, எனக்கு விரயம் நடக்குது அப்படின்னா உங்களோட ஜாதக அமைப்பில் விரையாதிபதியோட ஆட்சி நடந்துட்டு இருக்கும்.
ம்.
இல்லை வந்து நோய் அதிகமாக வருது அப்படின்னா நோ ஆறாம் அதிபதியோட திசை நடந்துட்டு இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு உண்டான கிரகத்துக்கு உண்டான கோவிலுக்கு போய் நாம் அந்த விஷயத்த அந்த கிரகத்தை சாந்தப்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அந்த நோய்க்கு உண்டானதும் அந்த விரயத்துக்கு உண்டானதும் வந்து குறையுமே தவிர அது முற்றிலும் சரியாகாது.
ஓகே. ஸோ இப்போ பரிகாரங்கள் நிறைய பேர் செய்கிறாங்கல்ல. ஸோ பரிகாரங்கள் செய்யும் போது இதுதான் ரூல், இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, எப்படிப்பட்ட பிரச்சனைக்கு நீங்கள் பரிகாரம் செஞ்சாலும் உடனே ரிசல்ட் கிடைக்கும்னு ஏதாவது டிப்ஸ் இருக்கா மேம்?
ஒரே விஷயந்தான், காலங்காலமாக இருந்துட்டு வர விஷயம், பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போடுறது தான்.
ம். ஓகே.
அதை தவிர நீங்கள் வந்து என்ன விளக்கு போட்டாலும் சரி, அது வந்து செகண்டரி தான்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து பஞ்சபூதங்களையும் வசப்படுத்துறது, அதே மாதிரி முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வசப்படுத்துறது பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம். அதனால தான் அந்த முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணுறாங்க, நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
எனக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட கேட்டோம் அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் போடக்கூடிய அந்த விளக்கு கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனையை நிறைவேற்றணும்.
ஓகே. ஸோ நீங்கள் ஒருத்தருக்கு சொன்ன பரிகாரம் அவருக்கு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சுட்டேன் மேடம், எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கு அப்படின்னு சொன்ன தருணம் ஏதாவது இருக்கா?
இருக்கு. கணவன் மனைவி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் என்னோட சேனலில்.
ம்.
பொள்ளாச்சி அவங்க ஆக்சுவலாக அவங்க ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு நடத்திட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போது அவங்க ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு.
ம்.
ஃபஸ்ட் டைம் விருது விருது வழங்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆர்கனைசேஷன்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஸோ உங்களுக்கு இந்த விருது கொடுக்கணும் அப்படின்னா, எதுக்காக எனக்கு இந்த விருது கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, அதாவது நீங்கள் வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி பொதுவாக ஒரு விஷயத்த சொல்ல போகிறது இல்லை, சொல்கிறது கிடையாது.
<laughs> ம்.
நீங்கள் சொல்கிறத செஞ்சு என்னோட மகனும் என்னோட மருமகளும் ஒன்று சேர்ந்தாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நான் இன்னும் நாலு பேருக்கு அந்த விஷயத்த நான் சொன்னேன். ஸோ அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த விருதே கொடுக்கணும்னு கூப்பிட்டேன் அப்படின்னாங்க.
ஓகே.
ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஸோ நம்ம சொல்கிற விஷயம் பத்தில் ஒருத்தருக்காவது பலிக்குது இல்லை.
ஸோ அந்த விஷயம், அந்த கணவன் மனைவி வந்து ஒன்று சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இன்னொன்று, கொல்லிமலையில இருக்க எட்டுக்கை அம்மன் கோவிலுக்கும் நான் ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன்.
ஓகே.
கணவன் மனைவி பிரச்சனைக்கு அங்கே போனால் சரியாயிரும், முக்கியமாக அமாவாசையில அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ம்.
அங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் இருக்கு.
ம்.
அங்கே வந்து எந்திர தகடு எழுதுவாங்க, கணவன் மனைவி, இன்னாருடைய மனைவி இன்னாருடைய கணவர் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோ இருக்கீங்களா, அந்த ஃபோட்டோவை ரெண்டு பக்கமும் இப்படி அவங்களையும் ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி வச்சு நம்ம வந்து அந்த தகட்டுக்குள்ளே வச்சு சுருட்டி கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த கிரகங்கள் மாறி அந்த அமைப்பு, அந்த பிரிவுங்கிற அமைப்பு மாறி கண்டிப்பாக ஒன்று சேருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம்.
ஓகே. ம். ம். ஓகே. ஓ.
அதையும் நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
ஒரு ஒரு பத்து பேருக்கு சொல்லியிருக்கேன்னா அதில் ஒரு நாலு பேருக்கு நடந்திருக்கும். ஏன் எல்லாருக்குமே நடக்கலை அப்படின்னா சில வந்து நேரம் நமக்கு ரொம்ப கடுமையாக இருக்கும். ஸோ அப்போ அந்த கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கும்போது அந்த சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த உயிர் போகிற சூழ்நிலையே இருக்கும், அதனால பிரிஞ்சு இருக்க சொல்லுவாங்க.
ம். கண்டிப்பா. ஆ.
ஸோ அதை தடுக்கணுங்கிறதுக்காகவே அந்த கடவுள் ஒன்று சேர்த்து விடாமல் பார்த்துக்குவாங்க.
ம்.
நல்லது செய்யணும்னு தான் நினைப்பாங்க. நாம என்ன பண்றோம், இல்லை எனக்கு இது வேணும் இது வேணும்னு அடம் பிடிச்சி கொடு வாங்கும்போது தான் அதுக்குண்டான பலனை நம்ம அனுபவிக்கிறோம்.
கண்டிப்பாக.
ஸோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா பொறுமையா, இந்த இந்த விஷயத்துல பொறுமை ரொம்ப முக்கியம்.
ம்.
யாருக்குமே இன்னைக்கு பொறுமை இல்லை.
ம்.
எனக்கு இன்னைக்கு போனோம்னா நாளைக்கு எனக்கு வந்து நடந்துடணும், நீங்க சொல்லி தான் இந்த கோயிலுக்கு போனேன், ஏன் எனக்கு மட்டும் நடக்கலை அப்படின்னு நிறைய பேர், ஏன் இந்த பதினோரு ரூபா மஞ்சள் துணியில முடிஞ்சு கட்ட எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நிறைவேறும் அப்படின்னு போட்டது சில பேருக்கு ரெண்டு நாள்ல நடந்திருக்கு, சில பேருக்கு ரெண்டு மாசத்துல நடந்திருக்கு, சில பேருக்கு ரெண்டு வருஷத்துல நடந்திருக்கு.
கண்டிப்பா. ம். ம். ஓகே.
ஏன் அந்த மாதிரி அப்படின்னா முதல்ல குலதெய்வோட அருள் நமக்கு இருந்தாதான் எந்த தெய்வமே நமக்கு வழிவிடும்.
ம்.
குலதெய்வம் வழிவிட்டாதான் நமக்கு இல்லை.
கண்டிப்பா.
ஸோ சில பேருக்கு குலதெய்வ அருள் இருக்கும், அதனால அவங்களுக்கு உடனே நடக்கும். சில பேருக்கு குலதெய்வத்தோட அருள் இருக்காது. இந்த கர்மாவை அனுபவிச்சுதான் நீ இந்த விஷயத்த அடையணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கும், அதை மாற்ற முடியாது யாராலையுமே.
ம். கண்டிப்பா.
ஸோ அதுக்காக தான் அந்த குலதெய்வம் வழிவிடாம இருக்கும். அதை புரிஞ்சிக்காம நாம வந்து நான் போனேன் எனக்கு நடக்கல அப்படின்னு நம்ம தேவையில்லாம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்ஸு நம்ம வீடியோஸ்ல பல பேர் வீடியோஸ்ல நான் பார்த்துருக்கேன்.
ம். ஓகே. கண்டிப்பா. ஆ.
ஸோ அந்த மாதிரி சொல்லக்கூடாது. உங்களோட கர்மம் என்னவோ அதை நீங்க அனுபவிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமே நடக்கும்.
ம்.
நீங்க இப்பயே அந்த கர்மாவை நான் தீர்த்துடணும்னு பார்த்தீங்கன்னா நீங்க அடுத்த ஜென்மத்திலையும் பிறப்பீங்க, இதை விட பயங்கரமான கர்மாவை அனுபவிப்பீங்க.
Okay ma'am. இப்போ வா வாழ்க்கையில நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அன்றாட பிரச்சனைகள்ல சில பிரச்சனைகள் வந்து சொல்றேன். ஸோ அதுக்கு நீங்க இந்த பரிகாரம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும், இந்த கோவில் போங்க அப்படின்னு சில டிப்ஸ் சொல்றீங்களா எங்களுடைய நேயர்களுக்காக?
நான் பொதுவா சொல்றது குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, அவ்வளவுதான்.
ஓகே.
ஏன்னா யமனே நம்ம கிட்ட உயிரை எடுக்கிறது, நம்மளோட உயிரை எடுக்கிறதுனால முதல்ல வந்து பர்மிஷன் கேட்டு நிக்கிறது யாருக்கிட்டனா குலதெய்வத்துக்கிட்ட தான்.
குலதெய்வ ஆ.
ஸோ அதை விட பெரிய சக்தி இங்க எதுவுமே இல்லை, தாயை விட பெரிய சக்தி எதுவே இல்லைங்கிற மாதிரி குலதெய்வத்தை தாண்டி நம்ம எந்த ஒரு தீய சக்தியுமே தொட முடியாது.
ம். ம்.
அவங்க அருள் இல்லைன்னா தான் நமக்கு நிறைய விஷயங்கள் நடக்கிறது. சில பேர் குலதெய்வத்தையே மறந்துடுவாங்க.
ம்.
ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இந்த கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வரும். சில பேருக்கு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கஷ்டம் வரும்.
ம்.
ஏதாவது ஒரு குறை இருக்கும், ஏதாவது ஒரு சாபம் இருக்கும்.
ம்.
ஸோ அதனால தான் அவங்களுக்கு வந்து எதுவுமே நடக்காதது, எல்லாமே லேட்டாக நடக்கிறது, திருமண தடை இருக்கிறது. ஸோ இதெல்லாமே ஒரு சில சாபங்கள் இருக்கும்.
ஓகே.
அதை நிவர்த்தி பண்ணாமல் நம்ம எந்த நீங்கள் வந்து நீங்கள் ஃப்ளைட் ஏறி நீங்கள் எந்த கோவில் நீங்கள் காசியே போனாலும் சரி, உங்கள் குலதெய்வ அருள் இல்லாமல் போக முடியாது.
ம். கண்டிப்பா.
ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து குலதெய்வம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
ஸோ பண்ணி
எனக்கு குலதெய்வமே தெரியலப்பா அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஆமா.
இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க. எனக்கு எ- எந்த தெய்வம்னு என் குழந்தை தெய்வம் தெரி குலதெய்வம் தெரியல, பட் இருந்தாலும் நான் வந்து என்னை என்னோட குலதெய்வமா உன்னை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கும்பிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ கண்டிப்பாக செய்வாங்க.
ம். ம்.
எல்லாருக்குமே குலதெய்வம்னு ஒன்று இருந்தாலும் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். எனக்கு இந்த கோவில் பிடிக்கும்பா, எனக்கு இந்த தெய்வத்தை பிடிக்கும் அப்படின்னு.
கண்டிப்பா. ஆ.
ஸோ குலதெய்வம் செய்யாதது இஷ்ட தெய்வமும் சில நேரங்களில் நமக்கு கை கொடுக்கும்.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன மாதிரி குலதெய்வத்தினோட அருள் வந்து ஒரு குடும்பத்துக்கு இல்லைன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பா.
இப்ப சில சாபங்களாகட்டும், சில பிரச்சனைகள் வர்றதாகட்டும், ஆஹ் குலதெய்வம் வந்து கோபத்துல இருக்காங்க அப்படிங்கிறதாகட்டும், இதெல்லாம் ஒரு சாதாரண மனிதர் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம்.
அந்த குடும்பத்துக்கு இந்தந்த கஷ்டங்கள் இந்தந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா குலதெய்வத்துக்கிட்ட இருந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா?
இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு குலதெய்வம் சாபம் இருக்கிறதும் சரி, பெண்கள் சாபம் இருக்கிறதும் சரி, தொடர்ந்து எனக்கு ஒருத்தன் தீவினை செஞ்சுட்டே இருக்கான்னு அவ- தீ அஹ் தொடர்ந்து எனக்கு தீவினை நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அவங்க என்ன தெரியுமா நினைச்சுக்கிறாங்க, எனக்கு யாரோ சூனியம் வச்சிட்டாங்க, எனக்கு யாரோ செய்வனை வச்சிட்டாங்க அப்படின்றாங்க.
ம். ம்.
கண்டிப்பா வந்து செய்வனை இருக்குதான், இல்லைன்னுலாம் சொல்லலை. பட் வந்து தொடர்ந்து இன்னொரு விஷயம்லாம் சொல்லுவாங்க, எடுக்க எடுக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க, யாரு வைக்கிறாங்கன்னே தெரியல அப்படின்னா.
ஆ.
ஒரே விஷயம்தான், செய்யும் வினையே செய்வினை, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கிற மாதிரி நாம என்ன செய்யறோமோ அதே தான் நமக்கு திருப்பி வரும்.
ம். ம்.
அதுதான் விஷயம். ஒரு அஹ், செய்வனை பண்றாங்கனாலே முதல்ல அவன் குலதெய்வத்தை தான் கட்டுவாங்க.
ஓகே.
குலதெய்வத்தை கட்டிட்டு தான் உனக்கு தீமை என்னவே பண்ண முடியும்.
ம்.
ஒரு கடவுளே கட்டுறான்னா அப்ப அவனுக்கு அந்த ஒரு தீமையான விஷயம் நடக்காதா?
ம்.
இப்போ ஒரு மந்திரவாதியோ இல்லை தா தாந்திரிகவாதியோ ஏதோ ஒரு விஷயம் பண்றான், உன்னோட குலதெய்வத்தையே கட்டுறான்னா கண்டிப்பா அதுக்குண்டான பலனை அவன் அனுபவிப்பான்.
ம். கண்டிப்பா.
ஸோ நீ இந்த கஷ்டத்தை இன்னைக்கு அனுபவிச்சாலும் கண்டிப்பா உனக்கான நல்லது உங்களை தேடி வரும்.
ம்.
ஸோ அது வரைக்கும் உனக்கு இந்த கர்மா இருக்கு, நீ இதை அனுபவிக்கணும், இவனால உனக்கு இந்த இன்னல் வரணும் அப்படிங்கிறது உன்னோட கர்மா, உன்னோட தலையெழுத்து. அதை நீங்க எங்க போனாலும் மாத்த முடியாது. ஸோ ஒரு விஷயம் கல குலதெய்வத்தையே கட்டுது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? கடவுளே கை கட்டி நிற்கும் போது, வாய் பேச முடியாம நிற்கும் போது ம மனுஷனா நம்ம என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா. ஆ.
அதுதான் விஷயம். ஆஹ் முதல்ல குலதெய்வத்தை வழிபடுங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
Okay ma'am. So இறுதியாக ஒரு கேள்வி. இப்ப இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
அப்படி இருக்கும்போது ஒரு சிலர் வந்து எனக்கு லீவு கிடைக்கலங்க, ஸோ வீட்டில் எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருக்காங்க, ஸோ குலதெய்வ கோவிலுக்கு போக முடியல, குலதெய்வ கோவிலுக்கு போனாலும் ஏதோ எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரியே இருக்குது, குலதெய்வம் கோவிலுக்கு போகிறதே எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தடங்களாக இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் நிறைய குடும்பங்கள் வந்து சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. இதுக்கு நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போகிறதே ஒரு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அவங்க என்னென்ன விஷயங்கள் செய்யணும்?
குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதே தடையாக இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, நான் குலதெய்வம் போயிட்டு வந்தேன்னே எனக்கு அடிபட்டுருச்சு, என்னோட சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க, எங்கள் குடும்பத்திலேயே ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பயங்கரமான குலதெய்வத்தோட கோபம் இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இதற்கான அந்த பிரசன்ன ஜோதிடர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு என்ன பிரச்சனைனால எனக்கு வந்து இந்த ப்ராப்ளம் நடந்துட்டுருக்கு, ஏன் குலதெய்வம் கோபமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
பிரசன்ன ஜோதிடர்கள் இன்னைக்கு அனைவருமே இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுட்டு இருப்பாங்க.
ஓகே.
ஸோ அவங்கள நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதற்கான சொல்யூஷன் கிடைக்கும். அவங்க சில பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம மே கடைப்பிடிச்சாலே போதும்.
ஓகே.
கண்டிப்பாக அந்த குலதெய்வ சாபம் வந்து கொஞ்சம் படிப்படியாக குறைஞ்சி அவங்க வாழ்க்கையிலையும் நல்ல வழி பிறக்கும்.
Okay ma'am, ரொம்ப அழகாக எங்களுடைய கேள்விகளுக்கு ரொம்ப சூப்பரான பதில்கள் கொடுத்துருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி.